நம்ம பார்க்க போறது சபரிமலை பயணம் 2025. இந்த கொல்லம் ட்ரெயின்ல தாங்க தென்காசி போயிட்டு அங்க குத்தாலத்துல குளிச்சுட்டு அடுத்த நாள் நம்ம சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ள போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
थोड़ी ही देर में रवाना होगी।
5:27க்கு இந்த கொல்லம் எக்ஸ்பிரஸ் தாம்பரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. டைம் 3:20. இதுக்கு மேலே என்னென்ன ட்ராவல் இருக்குன்றத அப்படியே இந்த ட்ரெயின்லேயே பார்க்கலாம்.
குத்தாலத்தை குதூகலமாக்க போகிறோம்.
போகிறது நெய் அருவி. இங்கேருந்து ஒவ்வொரு கோயிலாக நம்ம ஆரம்பிக்கலாம் வாங்க. தென்காசினாலே காசி விஸ்வநாதர் கோயில் தான். அந்த கோவிலை தரிசனம் பண்ணிட்டோம். வாங்க அடுத்த கோயிலை பார்க்கலாம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். பாபநாசம் கோயிலில் சுவாமியை கும்பிட்டதுக்கு அப்புறமா இந்த அகஸ்தியர் ஃபால்ஸு, அச்சன் கோவிலுக்கு நம்ம உள்ள வந்துட்டோம்.
வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம பாருங்க.